Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது Tamil voice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் பெண்கள் வெறுக்கும் ஆண்களின் சில செயல்கள். மது, புகை தவிர்த்து பல விஷயங்கள் ஆண்களிடம் பிடிக்காது என்று முகம் சுளிக்கின்றனர் பெண்கள். இனி ஆண்களிடம் பெண்கள் அதிகம் வெறுக்கும் செயல்கள் பற்றி பார்ப்போம். ஞாயிறு அன்று அலுவலகத்திற்கு மட்டுமல்ல, குளிப்பதற்கும் விடுமுறை என்ற நடைமுறையை பின்பற்றி வாழ்ந்து வருபவர்கள் ஆண்கள். ஆண்களிடம் பிடிக்காத விஷயங்களில் இதுதான் முதலும் முக்கியமானதுமாக பெண்கள் கூறுகின்றனர். பெண்கள் இருபத்தி நான்கு மணி நேரம் சீரியல் பார்த்தால் தவறில்லை. மேலும் இருபத்தி நான்கு மணி நேரம் டிவி பார்த்தால் போர் அடிப்பது. ஆனால் ஆண்கள் கிரிக்கெட், ஃபுட்பால், ஐபிஎல் பார்த்தால் தங்களுக்கு பிடிக்காது என்கின்றனர். பொதுவாகவே ஆண்களிடம் அதிகமாக வியர்வை நாற்றம் வீசும். கோடை காலத்தில் கேட்கவே வேண்டாம். இது பெண்களுக்கு சுத்தமாக பிடிக்காது என்று முகம் சுளிக்கின்றனராம். குரட்டை விடும் ஆண்களை பெண்களுக்கு பிடிப்பதில்லை. குரட்டை விடுவது தூக்கத்தை கெடுப்பதாகவும் எரிச்சல் அடைய வைப்பதாகவும் கூறுகின்றனர். தன்னை தவிர மற்ற பெண்களை பார்ப்பது ஜொல்லுவிடும் ஆண்களை பெண்களுக்கு பிடிக்கவே பிடிக்காதாம். இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சி கொண்டு வந்திருந்தது பெண்கள் வெறுக்கும் ஆண்களின் சில செயல்கள். நாளை மற்றுமோர் பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் Tamil voice dot com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு இணைந்திருங்கள்.